ஹாய் காய்ஸ், நம்ம சிஎல் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கான வீடியோ புது வியூவர்ஸ் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்களா யூடியூப்ல, மறக்காம நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா IPL 2024ஓட ஃபீவர் நெருங்கிட்டே இருக்குது. ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் வேறு ஆடுக்கு மேலே ஆடாக போடுறாங்க. தலை வேறு சேப்பாக்கு வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. சிஎஸ்கே பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் கவர் பண்ணுவோம். ஸோ இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா 2024 10 டீமில் ஆட போகிற ஐபிஎல்ஸோட டீம் கேப்டன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் அப்படியே கோச்சிங் ஸ்டாஃப் அதுவும் பேச போகிறோம். சின்ன நோட். ஸோ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் பார்த்தீங்கன்னா மார்ச் 22 ஃப்ரைடே சேப்பாக்கில் ஸ்டார்ட் ஆக போகுது. லாஸ்ட் டைம் வின்னர் சிஎஸ்கே ஆர்சிபியை மோத போகிறாங்க. சேப்பாக்கில் ஒரு இனாகிரேஷன் செரமனியாக இருக்க போகுது. ஸோ ஒரு செம்ம ஃபெஸ்டிவலாக இருக்க போகுது அடுத்த 2 மந்த்ஸு. அதை பார்த்தீங்கன்னா ஐபிஎலுக்கு இப்போ தான் இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் சீரிஸ் முடிஞ்சது. ஸோ அதோட நம்ம சேனலில் இந்தியா இங்கிலாந்து எல்லா வீடியோவும் போட்டோம். ஸோ இதுக்கப்புறம் ஒரே ஐபிஎல் வீடியோ தான் வரப்போகுது. ஸோ எல்லா பிளேயர்ஸும் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பி ப்ராக்டிஸ் வருவாங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஸோ 10 டீமோட கேப்டன் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அது எந்த ஆர்டர்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, சீனியாரிட்டி வைஸாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஸோ 10 டீமோட கேப்டன்ஸ் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு டீமில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன இருக்கும், இது வந்து டீம் அனாலிசிஸ் கிடையாது, கேப்டன்ஸ்க்கு என்ன பிரச்சனையாக இருக்கும், கேப்டன் இப்போ கரண்ட்டாக என்ன ஃபார்மில் இருக்காங்க, டீமை எப்படி மதி பண்ண போகிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்குது, ஃப்ளாஸ் என்ன இருக்குது, ஒவ்வொன்றா டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ 10 டீமோட கேப்டன் பற்றியும் பேச போகிறோம். ஸோ கோச் ஸ்டஃப் பற்றியும் சின்னதாக ஒரு ஹிண்ட் மாதிரி உங்களுக்கு கொடுப்போம். ஸோ வாங்க மக்களே, ஃபஸ்ட்டு நம்ம சிஎஸ்கே டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் கிட்டே போவோம். ஃபஸ்ட்டு சிஎஸ்கே நம்ம தலை தோனி தான் கேப்டனு. என்னைக்கா இந்த விஷயம் மாறுமா? தலை தலை தான். ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம் லாஸ்ட் சீசன் லாஸ்ட் சீசன். அந்த மனுஷன் தான் வாயால் சொல்கிற வரைக்கும் எதையுமே நம்பாதீங்க. As long as he can play we are will be happy. So தலை தோனி இன்னும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் சந்தோஷம் தான். அந்த ஆளுக்கு தெரியாததாங்க, டம்மி பவுலிங் டம்மி பேட்டிங் வச்சுன்னு எத்தனையோ சீசன்ஸ் கப் அடிச்ச மனுஷன். ஸோ இந்த வருஷமும் சிம்பிள் தான். நல்ல பேட்டிங் லைனப் இருக்குது, நல்ல ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. பவுலர்ஸ் அந்த அளவுக்கு ஃபார்மில் இல்லை. தீபக் சர், சர்துல் தாக்கூர், பத்தினா யார் வேணா வச்சுக்கோங்க. பட் எந்த பவுலிங் லைனப் வச்சு சிஎஸ்கே இந்த வருஷம் எவ்வளோ தூரம் இருப்பாங்க, தலை என்ன பண்ண போறான்னு பார்ப்போம். அடுத்து மும்பை இந்தியன்ஸ் பார்த்தா ஹார்திக் பாண்டியா அவர் தான் கேப்டன். என்னது ரோஹித் சர்மா இல்லை பாண்டியாவடே, என்னடா சொல்ற? சில பேருக்கு இந்த விஷயம் புதுசாக இருக்கலாம், சில பேர் அப்டேட்டாக இருப்பீங்க. ரோஹித் சர்மா இந்த வருஷம் பிளேயராக ஆட போறாரு. ஹார்திக் பாண்டியா ஜிடி கிட்ட இருந்து காசு கொடுத்து வாங்கி இப்போ கேப்டன் ஆக்கிட்டாங்க. So Hardik Pandya will be the captain of Mumbai. Team கடப்பாரியாக இருக்குது சொல்லி ஆனோம். பேட்டிங், பவுலிங், ஆல்ரவுண்டர்ஸ் டிப்பா எல்லாமே செம்மையாக இருக்குது. ஹர்திக் பாண்டியா சீனியர் பிளேயர்ஸோட எப்படி ஜெல் பண்ண போறாரு, பும்ரா, ஸ்கை, ரோஹித் இவங்களெல்லாம் எப்படி காம்பைன் ஆகி என்ன பண்ண போறாங்க. இந்த 4 பேர் கம்பைன் ஆகிட்டா அவள் தான் 2020 மும்பை வந்துருங்க, கடப்பாறை Mumbai for sure. So Hardik Pandya இந்த சீனியர் பிளேயர்ஸ் வச்சு மும்பை எப்படி வழிநடத்த போகிறோம், அப்படி வழிநடத்துறா டாப் 4 கன்ஃபார்ம் வரலாம். அடுத்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் பக்கம் பார்த்தீங்கன்னா கேப்டன் இந்திரா ஃபாஃப் டூப்ளெசிஸ், விராட் கோலி கிடையாது. பட் ஒரு ரூமர்ஸ் கேள்விப்படுறேன், சப்போஸ் ஃபாஃப் டூப்ளெசிஸ் சில மேட்ச் இன்ஜுரி வந்தால் லாஸ்ட் இயர் மாதிரி கோலி கேப்டன் பண்ணுவாருன்றாங்க. Happy news for Kohli fans. So Faf du Plessis ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து எந்த சிபிஎல்லையும் சரி டி20லையும் சரி சுத்தமாக ஃபார்மில் இல்லை. SA20லையும் 8 மேட்ச்சில் ஒரு 2 50 தான் போட்டார். ஸோ அவரோட ஃபார்ம் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆல்சோ கேப்டன்சி பார்த்தீங்கன்னா சிபிஎல்லையும் நல்லா பண்ணல, T20லையும் நல்லா பண்ணல, ஜேஎஸ்கே செமிஃபைனல் கூட்டு வந்தார். ஸோ ஆர்சிபிக்கு பவுலிங் ரொம்ப வீக்கு, பேட்டிங் நல்லா இருக்கு. இவர் என்ன பண்ணான்னு. ஸோ அடுத்து குஜராத் டைட்டன்ஸ் பக்கம் போவோம். குஜராத் டைட்டன்ஸ்க்கு ஹார்திக் பாண்டியா இல்லைங்க, மும்பை போயிட்டாங்க. So Shubman Gill is the new captain. என்னது வில்லியம்சன் இல்லையா? எனக்கும் ஷாக்கிங்காக தான் இருந்தது. பட் யங்ஸ்டரை நோக்கி போகிறாங்க. ஸோ குட் சாய்ஸ் தான். Kane Williamson will be vice captain of Gujarat Titans. So Shubman கிலுக்கு captaincy experience 0 தான் சொல்லணும்.
டொமஸ்டிக்கில் என்ன வேணால் பண்ணுங்க, பட் இப்போ ஆஸ் அ கேப்டனாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்தியாவுக்கும் பண்ணதில்லை. ஸோ ஹியூஜ் ப்ரெஷர் இருக்குது. முகமது ஷமி வேறு ஜிடிக்கு ruled out. So as a கேப்டனாக ஒரு ஃபாஸ்ட் bowling லைனப் ரொம்ப வீக்காக இருக்குது. ஷமி இல்லாமல் பேட்டிங் லைனப் சூப்பராக இருக்குது, பாண்டே எல்லாமே. ஸோ கில் ஃபஸ்ட் டைம் கேப்டனாக என்ன பண்ண போறார்? ஜிடிஏ செமிஸ் கொண்டு போவாரா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் லாஸ்ட் இயர் இன்ஜுரி காரணமாக ஆடல. நிதிஷ் ராணா கேப்டனாக அப்பாயிண்ட் பண்ணாங்க. இந்த தடவை நிதிஷ் ராணா வைஸ் கேப்டன், ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன். இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த 2 மாசமாவே பேக் ஃபயராக இருக்குது. இந்தியன் டீம் செம்ம ஜோக் அடிச்சாங்க சென்ட்ரல் கான்டாக்ட்லேருந்து. ஸோ அந்த கானில் ஸ்ரேயஸ் ஐயர் கொல்கத்தாக்கு சூப்பராக கேப்டன் பண்ணி T20 world கப்பும் எடுத்து புக் பண்ணுவாரா? இவரோட ரீசன்ட் ஃபார்ம் வேர்ல்ட் கப்பில் சூப்பரானால T20யில் அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ ஃபேஃப் டூப்ளசி மாதிரி தான் இவரும் ஃபார்ம்லேயே இல்லை. பட் அஸ் நிறைய கடமை இருக்குது ஸ்ரேயஸ் ஐயருக்கு. ஸோ கேகேஆர் டாப் 4க்குள்ளே கொண்டு வராரா? பேட்டிங் bowling நல்லா இருக்குது, பட் கேப்டன்சி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பேட் கமின்ஸ் தான் எஸ்ஆர்ஹெச்சோட கேப்டன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. It's not Aiden Markram, Bhuvneshwar Kumar. எங்களுக்கே தெரியும், அவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க, கேப்டன் கொடுக்காம இருப்பாங்க. ஸோ கன்ஃபார்ம் பேட் கமின்ஸ் தான் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வேர்ல்ட் கப் ஜெயிச்ச பேட் கமின்ஸ், ஆஷஸ் ஜெயிச்ச கேப் கமின்ஸ், WTC ஜெயிச்ச பேட் கமின்ஸ் IPL மட்டும் தான் ஜெயிக்கல. ஸோ இந்த வருஷம் ஜெயிக்க வைப்பாரா? ஃபாரின் பிளேயர்ஸ் தலைவலி மட்டும் எஸ்ஆர்ஹெச் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஒன் ஆஃப் the செம்ம டீம் சொல்லலாம். 2024 IPL 8 ஃபாரின் பிளேயர்ஸுமே கண்ணு, அதான் தலைவலி. ஸோ இந்தியன் கோரும் நல்லா இருக்குது. ஸோ கமின்ஸ் அந்த ஃபாரின் பிளேயர்ஸ் செட்டை கரெக்டாக மேட்ச் பண்ணி எஸ்ஆர்ஹெச்சை கப்படிக்க வைப்பாரா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இளம் சிங்கம் ரிஷப் பண்ட் is back மக்களே. இன்ஜுரி கேச்சு 1 இயர் IPL ஆடாமல் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஆடாத ரிஷப் பண்ட் IPL ஆட போறார். எப்படி? ஆஸ் அ ஃபீல்டர் அண்ட் கேப்டனாக தான் கீப்பிங் பண்ண போகிறது. அது ஒரு சேட் நியூஸ் தான். வார்னர் வைஸ் கேப்டன், பண்ட் ஃபிட்டாக இல்லைன்னா வார்னர் கேப்டன் அதான் சொல்லியிருக்காங்க. ஸோ டிசிக்கு இப்போதைக்கு ரிஷப் பண்ட் தான் கேப்டன். இவர் ஒரு வருஷமாக கிரிக்கெட்டே இல்லை. ஸோ அது விட்டுருங்க. IPL இவருக்கு என்ன பண்ண போறான்னு தெரியல. Because T20 world கப்பில் இவருக்கு இடம் வேணா IPL prove பண்ணி ஆகணும். கேப்டனாக டிசியை செமிஃபைனல் கொண்டு வருவாரா? பவுலிங் வீக்காக இருக்குது, பேட்டிங் ஓவரளவு இருக்குது. ஸோ டிசி கஷ்டம் தான் இந்த வருஷம் வருது. இவர் வர வச்சிட்டா மாசி, இவர் பேட்டிங் இம்ப்ரூவ் பண்ணணும். அப்போ தான் T20 world கப்பில் இடம் பிடிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்க்கும் போன வருஷம் குருணால் பாண்டியா கேப்டன் பண்ணாங்க, கேஎல் ராகுல் இன்ஜுரின்னு போனதால. பட் இந்த தடவை சேஞ்ச் என்னன்னா கேஎல் is back. So அவர் தான் captain. Nicholas Pooran vice captain. Suppose Pooran KL இல்லைனா பூரான் கேப்டன். ஸோ பாவம் குருணால் பாண்டியா. ஸோ கேஎல் ராகுல் பக்கம் வருவோமே. அவருக்கு கடந்த 6-7 மாசமாக T20யில் செம்ம பேக் ஃபயர், இந்தியாவுக்கு எங்கேயுமே ஆடலை. ஸோ இந்த வருஷம் ஒரு மிடில் ஆர்டரில் ஆட போகிறான்னு நிறைய ரூமர்ஸ் வந்து எனக்கு எதுன்னு தெரில. கேஎல் ராகுல் T20 world கப்பில் இருக்கணும்னா ஓப்பனிங்கில் இல்லை மிடில் ஆர்டரில் எங்கே இருந்தாலும் அடிச்சு தான் ஆகணும். தட்டி தட்டிலாம் அண்ணா வேலைக்கே ஆகாது. டீம் சூப்பராக இருக்கும் ஆன் பேப்பர், பேட்டிங் bowling எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சரி. ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. கேஎல் லக்னோ டாப் 4ல் வர வைப்பாரா, அவர் எப்படி ஆட போகிறான்றது கேள்விக்குறி. சஞ்சு சாம்சன் கடந்த 2 வருஷமாகவே நல்ல கேப்டனாக எவால்வ் ஆகி வராரு. பிளேயராக கன்சிஸ்டன்சி இல்லை, அது உங்களுக்கே தெரியும். கேஎல் ராகுல் T20 சைடே போல் சஞ்சு சாம்சன் கிடைச்ச சான்ஸை வேஸ்ட் பண்ணார். ஸோ சஞ்சு சாம்சனுக்கு இந்த வருஷம் T20 world cup வரது கஷ்டம்னு வைங்க. பட் ஆஸ் அவருக்கு ஒரு பர்சனல் இதுவாக மைல் ஸ்டோனாக RR 2020 finals வரைக்கும் வர வச்சாரு, கப் அடிக்க முடியல. இந்த வருஷம் கப் அடிக்க வைப்பாரா? Because அடுத்த வருஷம் மெகா ஆக்ஷன் வரப்போகுது. ஸோ இந்த கன் டீம் ஆர்ஆருக்கு இந்த வருஷத்தோட கலைய போகுது. அந்த கன் டீமை செமிஃபைனல் கொண்டு போய் கப் அடிக்க வைப்பாரா? தான் ஒரு 500 ரன்ஸ் அடிப்பாரா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். லாஸ்ட் பட் அந்த லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷிகார் தவான்ங்க. இவருக்கு வந்து ஒரு கடந்த 2 வருஷமாகவே ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கார். இந்தியன் டீம் வந்து தூக்கிட்டாங்க, அவரும் எங்கேயும் ஆடுறதே கிடையாது. IPL ஒரே ஒரு லீக் தான் ஆடுறாரு.
அங்கேயும் பாவம் கேப்டன்சியில் செமிஃபைனல் வர கொண்டு போக முடியல டீம். அவர் பேட்டிங் நல்லா ஆனாலும் டீம் ஜெல்லாக மாட்டேங்குது. ஸோ ஷிகர் தவானுக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். நான் as a personal cricketing fan எனக்கு பஞ்சாப் கிங்ஸ் செமிஃபைனல் வரணும், ஷிகர் தவான் 500 ரன்னுக்கு மேலே அடிக்கணும், இந்த டீமை அவர் 8 வருஷம் 10 வருஷம் கழிச்சு செமிஃபைனல் கொண்டு வந்தான்ற பெருமை வரணும். அதுக்கு பஞ்சாப் கிங்ஸ் டீம் எப்பயுமே சூப்பராக தான் இருக்குது. ஸோ கம்பைன் ஆக மாட்டாங்க, கம்பைன் ஆனால் செம்மையாக இருக்கும். அதான் மக்களே, 10 டீமோட கேப்டன் பற்றியும் நான் உங்களுக்கு பேசிட்டேன். ஸோ யார் யார் கேப்டன் வைஸ் கேப்டன் தெரியும். கோச்சிங் ஸ்டாஃப் பற்றி பேசலாம்னு நினச்சேன், பட் வேணாம், அது தனியாக இன்னொரு வீடியோவில் பேசுவோம், because time பத்தல. ஸோ இந்த வீடியோவில் IPL 10 டீம்ஸோட கேப்டன் வைஸ் கேப்டன் பற்றி பேசிட்டேன். So first match RCB CSK March 22. Get set மக்களே, டிக்கெட் புக்கிங் சீக்கிரம் ஓப்பன் பண்ண போது. ஸோ ரெடியாக இருங்க. ஸோ ஆல் தான் மக்களே, நம்ம வீடியோட என்ட்ரு பாட்டு கொண்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனலில் full and full IPL related content வரும். IPL video, IPL shorts, IPL post எல்லாமே வரும். ஸோ ஸ்டேட்டின் மக்களே, நம்ம சேனலுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலுக்கு க்ரோ பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே.